இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் ஓரிரு வினாக்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொது தமிழ் தகுதி மதிப்பீடு தேர்வு. பிறிது மொழிதல் அணியில் எது மட்டும் இடம்பெறும்? பிறிது மொழிதல் அணியில் எது மட்டும் இடம்பெறும்? ஆப்ஷன் ஏ உவமை. வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை எது? ஆப்ஷன் சி தூங்கல் ஓசை. வஞ்சிப்பாவுக்கு உரிய ஓசை தூங்கல் ஓசை. இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது? ஆப்ஷன் சி இயைபு. இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது இயைபு. திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல்? ஆப்ஷன் ஏ திருப்பாவை. திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருப்பாவை. மு. மேத்தா எழுதிய எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் பி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு. மேத்தா எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம்? ஆப்ஷன் டி சமாஜ் சமாத சங்கம். சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத சங்கம். நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று? ஆப்ஷன் சி பொய்ச்சாபு. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொய்ச்சாபு. கண்ணியப்பாவை என்னும் நூல் எந்த நூலை தழுவி எடுக்கப்பட்டது? Option A Thiruppavai. Kanniyapavai என்னும் நூல் திருப்பாவை என்னும் நூலை தழுவி எடுக்கப்பட்டது. சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் ஆப்ஷன் டி புதுமை பித்தன். பன்னிரு திருமுறைகளுள் திருமந்திரம் எந்த திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி பத்தாம். பன்னிரு திருமுறைகளுள் திருமந்திரம் பத்தாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. திருமூலர் இயற்றிய திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆப்ஷன் டி மூவாயிரம். திருமூலர் இயற்றிய திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. அக்களத்து என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ ஆ பிளஸ் களத்து. அக்களத்து என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ பிளஸ் களத்து. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன என்பதை குறிப்பிடும் நூல் எது? Option B Akananuru. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன என்பதை குறிக்கும் நூல் அகநானூறு. கிரேக்க அறிஞர் தலாமி எதை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார்? Option B Karur. கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார்.
வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் எது? Option A Tolkappiyam. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். ஆன் பொருநை என்று அழைக்கப்படும் ஆறு எது? ஆன் பொருநை என்று அழைக்கப்படும் ஆறு ஆப்ஷன் டி அமராவதி. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் ஆப்ஷன் சி திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் திண்டுக்கல். சேரர்களின் தலைநகராக விளங்கியது ஆப்ஷன் ஏ கருவூர். சேரர்களின் தலைநகராக விளங்கியது கருவூர். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி மூன்று. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி ஆப்ஷன் சி திரிதல். விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி வந்து திரிதல். தகடூர் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B Dharmapuri. Thagadur இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தர்மபுரி. கலிங்கத்து பரணி என்னும் நூலை தென் தமிழ் தெய்வபரணி என்று புகழ்ந்தவர் யார்? கலிங்கத்து பரணி என்னும் நூலை தென் தமிழ் தெய்வபரணி என்று புகழ்ந்தவர் ஆப்ஷன் சி ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டது? ஆப்ஷன் சி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. கலிங்கத்து பரணி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? Option A me Rajendran. அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் மீ ராஜேந்திரன். பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யார்? Option B MGR. பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் எம்ஜிஆர். ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை நடைபெற்ற இடம். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் ஆப்ஷன் பி மதுரை. ஜெயங்கொண்டார் எந்த ஊரினை சேர்ந்தவர்? ஜெயங்கொண்டார் எந்த ஊரினை சேர்ந்தவர்? Option D Deepakudi. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர் யார்? பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர் ஆப்ஷன் சி பலப்படை சொக்கநாதர். பின்வரும் நூல்களில் பொருத்தமில்லாதது எது? பின்வரும் நூல்களில் பொருத்தமில்லாதது ஆப்ஷன் டி குணச்சித்திரங்கள். குணக்குடி மஸ்தான் சகிபாபுவின் இயற்பெயர் என்ன? குணக்குடி மஸ்தான் சகிபாபுவின் இயற்பெயர் ஆப்ஷன் பி சுல்தான் அப்துல் காதர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் அயோத்திதாசர்.
அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கிய ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அயோத்திதாசர் தோற்றுவித்த அமைப்பு? ஆப்ஷன் சி திராவிட மகாஜன சங்கம். அயோத்திதாசர் தோற்றுவித்த அமைப்பு திராவிட மகாஜன சங்கம். யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் ஆப்ஷன் பி ஆறு. சுடும் என்பது எந்த சீர்? ஆப்ஷன் நிறையசை. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர்? ஆப்ஷன் டி சிலேடை. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் சிலேடை. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு என்ன விருது வழங்கியது? Option B Bharat Ratna. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கியது. பூனா ஒப்பந்தம் எதை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது? பூனா ஒப்பந்தம் எதை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் டி இரட்டை வாக்குரிமை. அண்ணல் அம்பேத்கர் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் இணைந்த நாள்? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினான்கு. டாக்டர் அம்பேத்கரின் பொன்மொழிகளில் நான் வணங்கும் மூன்றாவது தெய்வம் எது என்று கூறியுள்ளார்? ஆப்ஷன் ஏ நன்னடத்தை. டாக்டர் அம்பேத்கரின் பொன்மொழிகளில் நான் வணங்கும் மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்று கூறியுள்ளார். எந்த ஆய்வுக்கான கொலம்பியா பல்கலைக்கழகம் அண்ணல் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? ஆப்ஷன் சி இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். எந்த ஆய்வுக்கான கொலம்பியா பல்கலைக்கழகம் அண்ணல் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? ஆப்ஷன் சி இந்தியாவின் தேசிய பங்கு விகிதம். கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் ஏ இறையரசன். கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் இறையரசன். கோமகளின் எந்த நூல் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றது? ஆப்ஷன் டி அன்னை பூமி. கோமகளின் எந்த நூல் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றது? ஆப்ஷன் டி அன்னை பூமி. ஆண்மையின் கூர்மை எது என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார்? ஆப்ஷன் பி பகைவருக்கு உதவுதல். ஆண்மையின் கூர்மை பகைவருக்கு உதவுதல் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். வறுமை வந்த காலத்தில் எது குறையாமல் வாழ வேண்டும்? ஆப்ஷன் சி ஊக்கம். வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். ஜெயிண்ட் என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கம்? ஆப்ஷன் பி ஞானி. ஜெயிண்ட் என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் ஞானி. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது? ஆப்ஷன் சி மலை. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை. கல்வியோடு எது கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து? ஆப்ஷன் பி கைத்தொழில். கல்வியோடு கைத்தொழில் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து.
வெங்கரி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் பி வெம்மை ப்ளஸ் கரி. வெங்கரி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெம்மை ப்ளஸ் கரி. யானர் என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷன் பி புது வருவாய். யானர் என்ற சொல்லின் பொருள் புது வருவாய். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஐம்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். நீங்கள் பார்த்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சதை எத்தனை கொஸ்டின் கரெக்டாக சொன்னீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.